அமெரிக்கா இனி அவ்வளவுதான், காலி. தலைவிரித்தாடும் வேலையில்லா திண்டாட்டம். இந்தியர்கள் யாரும் அமெரிக்காவுக்கு போகாதீங்க. ஏன்னு கேட்டா நம்ம நாட்டையும் நம்ம தலைவரையும் பகைச்ச நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு தான் வரும். அமெரிக்க பொருளாதாரத்துல வேலைவாய்ப்பு வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட ரொம்பவே மோசமா இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் சுமார் ஒன்பது லட்சத்து பதினொன்று ஆயிரம் வேலைகள் குறைஞ்சிருக்கு. இது அமெரிக்கா வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான நிலை. இதுக்கு ட்ரம்ப் அரசு கொண்டு வந்த வர்த்தக கொள்கைகள் தான் முக்கிய காரணம்னு சொல்றாங்க. அதாவது வெளிநாட்டு பொருட்களுக்கு ட்ரம்ப் வரி போட்டதால உற்பத்தி செலவு அதிகமாகிடுச்சு. அதனால புதுசா ஆட்களை வேலைக்கு எடுக்க நிறுவனங்கள் தயங்குறாங்க. உற்பத்தி, கட்டுமானம், சுரங்கம்னு பல துறைகள்ல ஆயிரக்கணக்கான வேலைகள் காணாம போயிருக்கு. சமீபத்திய கணக்கெடுப்புல வேலை போன அமெரிக்கர்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நாற்பத்தைந்து மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது அந்த நாட்டு மக்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதனால தான் இந்தியாவுக்கு எதிரா செயல்பட்ட அமெரிக்காவுக்கு இந்த நிலைமைன்னு பலரும் பேசுறாங்க. இந்த நிலைமைக்கு யாரு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.